பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நிறைவடைந்து வாக்கு எண்ணிக்கை தொடங்கியிருக்கும் நிலையில் தற்போதைய நிலவரப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகித்து வருகிறது. பெரும்பான்மைக்கு நூற்றி இருபத்தி இரண்டு இடங்கள் தேவைப்படும் நிலையில் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையில் யார் முன்னிலை வகிப்பார்கள் என்று பெருமளவு எதிர்பார்க்கப்படுகிறது. பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நிறைவடைந்து வாக்கு எண்ணிக்கை தொடங்கியிருக்கும் நிலையில் தற்போதைய நிலவரப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகித்து வருகிறது. பெரும்பான்மைக்கு நூற்றி இருபத்தி இரண்டு இடங்கள் தேவைப்படும் நிலையில் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையில் யார் முன்னிலை வகிப்பார்கள் என்று பெருமளவு எதிர்பார்க்கப்படுகிறது.